வந்தே மாதரம் தேசிய பாடல் இயற்றப்பட்டதன் 150வது ஆண்டு கொண்டாட்ட நிகழ்ச்சி புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் கம்பன் கலையரங்கத்தில் 7.11.2025 அன்று நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே. கைலாசநாதன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். புதுடில்லியில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்ற வந்தே மாதரம் கொண்டாட்ட நிகழ்ச்சி பார்வையாளர்களுக்கு நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர். செல்வம் அவர்கள், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு ஆ. நமச்சிவாயம் அவர்கள், மாண்புமிகு கலை பண்பாட்டுத்துறை அமைச்சர் திரு PRN Thirumurugan அவர்கள், மாண்புமிகு நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு எஸ். செல்வகணபதி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் திரு அனிபால் கென்னடி அவர்கள், தலைமை செயலர் திரு சரத் சௌஹான் அவர்கள், கலை பண்பாட்டுத்துறை செயலாளர் திரு முகமது அபிசன் அபித் அவர்கள், அரசு செயலர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் வந்தே மாதரம் பாடலும் மகாகவி பாரதியாரின் தேசபக்தி பாடலும் இசைக்கப்பட்டன.
मातरम् वन्दे मातरम्। सुजलां सुफलां मलयज शीतलां शस्यश्यामलां मातरं वन्दे मातरम्। शुभ्रज्योत्स्ना पुलकितयामिनी पुल्लकुसुमित द्रुमदलशोभिनी सुहासिनी सुमधुरभाषिणी सुखदां वरदां मातरं वन्दे मातरम्। कोटि कोटि कण्ठ कलकल निनाद कराले कोटि कोटि भुजे धृत खर करवाले ते बोले मा तुम्ही बोले बहुबल धारिणी नमामि तारिणी रिपुदल वारिणी मातरं वन्दे मातरम्। तुमि विद्या तुमि धर्म तुमि हृदि तुमि मर्म त्वं हि प्राणाः शरीरे बहुते तुमि मा शक्ति হৃদয়ে তুমি মা ভক্তি, তোমার প্রতিমা গড়ি মন্দিরে মন্দিরে। বন্দে মাতরম। त्वं हि दुर्गा दशप्रहरणधारिणी, कमला कमलदलविहारिणी, वाणी विद्या दायिनी, नमामि त्वां नमामि कमला अमला अतुला सुजला सुफला मातरम्। वन्दे मातरम्। श्यामला सरला सुस्मिता भूषिता धरणी धरणी मातरम्। वन्दे मातरम्। वन्दे मातरम्।
புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் தொகுப்பை இப்பொழுது பார்க்கலாம்.
मातरम्। सुजला सुफला मलयज शीतला शस्यश्यामला मातरम्। वन्दे मातरम्। शुभ्रज्योत्स्ना पुलकितयामिनी
புதுச்சேரி அகில இந்திய வானொலி நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் தொகுப்பை இப்பொழுது பார்க்கலாம்.
सुमधुरभाषिणी सुखदां वरदां मातरं वन्दे मातरम्। कोटि कोटि कण्ठ कलकल निनाद कराले।